ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. நம்பிக்கை வரவில்லையா? நான் சொல்வதை முழுமையாக கேள் தங்கமே. நிச்சயம் என் மீது உனக்கு நம்பிக்கை ஏற்படும். வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். வயதுக்கு மீறிய கஷ்டங்களை இளம் வயதிலேயே அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். வயது முதிர்ந்தால் நிம்மதி இருக்கும் என்று நினைத்தால் எப்பொழுதுமே நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கின்றாய். ஏன் பிறந்தோம் என்ற கேள்வி கூட உன் மனதிற்குள் எழுந்து கொண்டே இருக்கின்றது. தெளிவான ஒரு முடிவையும் உன்னால் எடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் மற்றவங்களையே நான் நம்பி இருக்கும்படியான சூழ்நிலையை எதற்கப்பா எனக்கு தருகிறீர்கள், இதற்கு எதற்கப்பா என்னை படைத்தீர்கள், இவ்வளவு கஷ்டத்தை தருகிறீர்கள் என்று அனுதினமும் புலம்பி தவித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தவிப்புகள் அத்தனையும் எனக்கு புரிகின்றது. வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதே. முடிந்தது உன்னுடைய கடந்த காலம் மட்டுமே. இனி வருங்காலம் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. தனித்தே போராடுகின்றோம் என்ற கவலையை தூக்கி எறிந்துவிடு. தனித்து நிற்கின்றாய் என்று கவலை கொள்ளாதே. உன் கூட உன் அப்பா முருகன் நான் இருக்கின்றேன், மறந்து விடாதே. தனித்து நின்றாலும் ஒற்றை முள்ளாக கூர்மையாக நின்று பார். ஏறி மிதிக்க நினைப்பவனும் தயங்குவான், பிடித்து ஒடுக்க நினைப்பவனும் பயந்து நிற்பான். என் அன்பு பிள்ளையே, உன்னை காக்க என்றும் நான் இருக்கின்றேன். தயங்காமல் முன்னேறி செல். நீ எப்பொழுது எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் சிறிது காலம்தான். என்னை முழுமையாக நம்பு. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக எப்பொழுதும் உன் அப்பா நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் சிக்கலை நிறைய பார்த்து விட்டாய். இனிமேல் அப்படியெல்லாம் உனக்கு நடக்காமல் நீ வாழப்போற வாழ்க்கை உன் கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு இனிமையான வாழ்க்கைக்காகத்தான் நான் உன்னை இப்பொழுது அழைத்திருக்கின்றேன். அந்த வாழ்க்கையை தயார் செய்து கொண்டு இருக்கின்றேன். அழைப்பு வந்தவுடன் அந்த வாழ்க்கை எப்படியெல்லாம் உனக்கு மாறப் போகின்றது என்பதை நீயே பார்க்க போகின்றாய். நீ பொறுமையாக இதுவரை இருந்ததற்கான பரிசாக உனக்கு இனிப்பான நிகழ்வுகள் நிறைய நடத்தி கொடுக்க போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வதிலிருந்து உனக்கு நம்பிக்கை வரவில்லையா? வாழ்க்கையில் நடக்கும் பார். என்னை முழுமையாக சோதித்து பார். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை நீயே கண்கூடாக பார்க்க போகின்றாய். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேட்டுவிட்டாய். அதை நான் உனக்கு தாராளமாக அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நல்ல காலம் வந்துவிட்டது.
அதனால்தான் என்னிடமிருந்து நேரடி அழைப்பு உனக்கு வரப்போகின்றது. அதுவும் நாளையே வரப்போகின்றது. அதன் பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையே ஆரம்பமாகும். சந்தோஷமான திசையை நோக்கி பயணம் செய்யும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.